Hi friends, நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் ஒரு காலத்தில் ரொம்ப சர்ச்சைக்குரிய அப்புறம் வெற்றிகரமான நகைச்சுவையாளர்களாக ஒருவராக இருந்த Katt Williams அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி தான் பேச போகிறோம். அவருடைய எழுச்சி என்ன, அவரோட தனிப்பட்ட போராட்டங்கள் என்ன, அவரோட இறுதி வீழ்ச்சி என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ Katt Williams பற்றி பார்க்கலாம் வாங்க. இவர் பிறந்த தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2ஆம் தேதி 1971 வருஷம். எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஒஹாயோ ஸ்டேட்டில் சிங்கனாட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பிறந்திருக்கார். அவரோட வறுமை அப்புறம் பார்த்தீங்கன்னா வன்முறையில் வளர்ந்த ஒரு கடினமான குழந்தை பருவத்தை வந்து சந்தித்து வந்தார். ஆனால் அவர் சின்ன வயசுலேருந்தே வில்லியம்ஸ் பார்த்தீங்கன்னா நகைச்சுவையில் தன்னோட திறமையை காட்டிகிட்டு இருந்தார். அவர் தன்னுடைய நகைச்சுவையான கவனிப்புகளை வந்து கூர்மையாக தன்னோட நுண்ணறிவால் மக்களை வந்து சிரிக்க வைப்பார். வில்லியம்ஸ் வந்து தன்னோட 20வது வயசுலேயே தனிநபர் நிகழ்ச்சிகளை வந்து தொடங்கினார். அவர் விரைவில் தன்னுடைய தனித்துவமான நகைச்சுவை வகைகளான சில வேடிக்கையான காரியங்களை செஞ்சு புகழ் பெற்றார். இது வேடிக்கையாகவும் சிந்தனையை தூண்டுறதாகவும் இருந்துச்சு. 2002ஆம் வருஷத்தில் வில்லியம்ஸ் வந்து தன்னோட பெரிய வெற்றியை அடைஞ்சிட்டார். அவர் ஃப்ரைடே ஆஃப்டர் நெக்ஸ்ட் அப்படிங்கிற படத்தில் அறிமுகமான போது அவரோட மணி மைக் அப்படிங்கிற பாத்திரம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் ரொம்ப வெற்றியை வந்து அவருக்கு கொடுத்துச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கிய ஹாலிவுட் நட்சத்திரமாக அவருடைய வாழ்க்கையை வந்து தொடங்க உதவி செஞ்சிச்சு. வில்லியம்ஸ் வந்து அதுக்கப்புறம் My Wife and Kids, the Boondocks, அப்புறம் Cats and Dogs, the Revenge of Kitty Galore அப்படிங்கிற பல படங்களில் வந்து நடிச்சிருந்தார். அவர் பல வெற்றிகரமான நகைச்சுவை ஆல்பங்கள் அப்புறம் வந்து சிறப்புகளையும் வந்து வெளியிட்டிருக்காரு. இவரோட தனிப்பட்ட போராட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட வெற்றிக்கு மத்தியிலையும் வில்லியம்ஸ் வந்து தன்னோட வாழ்க்கையில் தனிப்பட்ட பிரச்சனைகளோட போராடி வந்துட்டு இருந்திருக்காரு. அவரோட தாக்குதல், போதைப் பொருள் வச்சிருக்கிறது, அப்புறம் வந்து பிற குற்றச்சாட்டுகளை வந்து பல முறை இந்த காரணத்தினால கைது செய்யப்பட்டார். 2016ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா வில்லியம்ஸ் வந்து ஒரு நகைச்சுவை கிளப்பில் ஒரு பாதுகாப்பு பணியாளரை வந்து தாக்கியதாக சொல்லி கைது செய்யப்பட்டார். அவருக்கு வந்து 30 நாள் சிறை தண்டனை கொடுத்து அப்புறம் 52 வாரங்கள் வந்து பரோலில் வந்து கொடுத்துருக்காங்க. இவரோட வீழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம்ஸோடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் அவரது வாழ்க்கையில் தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு. அவரோட சமீபத்திய ஆண்டுகளில் குறைவான வெளிப்படையானவராக இருந்தார். மேலும் பார்த்தீங்கன்னா அவரோட பிரபலம் ரொம்ப ரொம்ப வீழ்ச்சியில் போய் முடிஞ்சுது. 2023ஆம் வருஷத்தில் வில்லியம்ஸ் வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பொருளை வந்து வச்சிருக்கிறதா கைது செய்யப்பட்டார். அப்புறம் அவர் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டார். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.